அனைவருக்கும் வணக்கம். முருகேசன் வழக்கறிஞர் பேசுகிறேன். சமீபத்திய ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான செய்தியை மத்திய அரசு ஏழை விவசாயிகளுக்கும் ஏழை மக்களுக்கும் அதிர்ச்சி வைத்தியமாக தந்திருக்கிறது. அது என்னவென்றால், எதிர்க ஏற்கனவே இருந்து வந்த நடைமுறை நகைக்கடன் நடைமுறையில் மிகப்பெரிய மாற்றங்களை செய்திருக்கிறார்கள். அது குறிப்பாக ஏழை எளிய அப்பாவி சாமானிய மக்கள் நகைக்கடனுக்காக வங்கிகளுக்கு செல்ல முடியாத ஒரு நடைமுறையை கொண்டு வந்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இது என்ன விளைவை ஏற்படுத்தும் என்று சொன்னால், தனியார் வட்டி கடைகளையும் தனியார் அந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்களையும் ஊக்குவிப்பதாக அமையும். முன்ன எப்படி ரிசர்வ் பேங்குடைய உத்தரவுப்படி விதிமுறைகள் படி வங்கிகள் நகைக்கடனை வந்து செஞ்சுட்டு வந்த முறைகள் என்ன அப்படின்னா, நம்ம யார் வேணாலும் எத்தனை கிராம் வேணாலும் போய் அக்ரிலையும் வைக்கலாம், விவசாய நகைக்கடனாகவும் வைக்கலாம், விவசாய நகைக்கடன் அல்லாத சாதாரண நகைக்கடனாகவும் வைக்க முடியும். நான் அக்ரி அக்ரிங்கிற ஸ்கீமில் ஜொல்லோன் இருந்தது. அதை எளிமையாக யார் வேணாலும் போய் அக்கௌண்ட் இருக்கிறவங்க இல்லாதவங்க யார் வேணாலும் அட்ட டயத்தில் போய் நேஷனலைஸ் பேங்க்லேயோ தனியார் பேங்க்லேயோ போய் நம்ம வந்து எத்தனை கிராம் மினிமம்ல இருந்து மேக்ஸிமம் வரைக்கும் வச்சு உடனடியாக பணம் வாங்கலாம். இடையிலேயே ஓராண்டுக்கு வச்சிருந்தாலும் கூட இடையில அந்த நகையை திருப்பணும் அல்லது கூடுதலாக திருப்பி புதுப்பிக்கணும். நகையினுடைய மதிப்பு சமீபத்தில் ஒவ்வொரு முறையும் ஏறிக்கிட்டு வரும் பொழுது நம்ம வச்சிருந்த பணம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வச்சிருக்கோம் அப்படின்னா இப்போ நகையோட மதிப்பு கூடியிருக்கு, இன்னொரு பத்தாயிரம் நமக்கு கூடுதலாக தேவைப்பட்டா அதை நம்ம அதே வங்கியில பணம் எடுத்துக்கிட்டு போகாமலே இருக்கிற நகை மதிப்புக்கு புதுப்பிச்சுட்டு வாங்கிட்டு வந்துடலாம். ஆனா இப்ப மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி என்னன்னா, ஆர்பிஐ சொல்லியிருக்கிற ரூல் அப்படின்னா, ஒரு நகையை திருப்பணும், வச்சிருக்கிற நகையை திருப்பணும் அப்படின்னா நம்ம எவ்வளவு தொகைக்கு நகைக்கடன் வாங்கியிருக்கோமோ அந்த தொகை முழுமையாகவே முழுமையா எடுத்துட்டு போய் அந்த வங்கி அக்கௌண்ட்ல ஆன்லைன்ல கேஷா கூட வாங்க மாட்டாங்க, ஆன்லைன்லயே செலுத்தி நகையை ஒட்டுமொத்தமா மீட்கணும். அதன் பிறகுதான் நம்ம புதுப்பிச்சு வைக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் வந்து ஒரு குடும்பத்துல கல்யாணத்துக்காக ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்கு வச்சிருக்கிறாரு இருக்க இருக்கிற நகையை, அது ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள அவர் வட்டி கட்ட முடியல, எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா, ஏற்கனவே அவர் தனியார்ட்ட கடன் வாங்கி தத்தளிச்சிட்டு இருக்காருன்னா இந்த மூணு லட்ச ரூபா நகையை மீட்கிறதுக்கு மூணு லட்ச ரூபாய்க்கு அவர் ரெடியா பணத்தை எடுத்துட்டு போய் தான் அதை திருப்ப முடியுங்கிற ஒரு சூழ்நிலை. இப்படி இப்ப நகை மதிப்பு கூடி இருக்கும், அவர் ஏற்கனவே மூணு லட்ச ரூபாய்க்கு வச்சிருப்பாரு, ஆனா நகையோட மதிப்பு இப்ப வந்து அஞ்சு லட்ச ரூபா அளவு கூட இருக்கும். ஆனா ஈஸியா புதுப்பிச்சுட்டு வர முடியாது. இப்ப இதற்காக அவர் ஒரு பத்து வட்டி இருபது வட்டிக்கு வெளியில இருந்து வாங்கி ஒரு நாளுக்காக கூட லட்ச ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குற அளவுக்கு ஏஜென்ட்டுகள் வங்கியிலே வந்துட்டாங்க. மூணு லட்ச ரூபாய்க்கு வச்சிருந்தா மூவாயிரம் ரூபாய் அவர் ஒரு மணி நேரத்துக்குள்ள வட்டி கட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு அவலம் இதை மத்திய மோடி சர்க்கார் செஞ்சிருக்கு. இது வந்து தனியார் வட்டி கடையை தான் இனிமே அது வந்து என்கரேஜ் பண்ணும். தனியார் வட்டி கடையில மூணு வட்டிக்கு வைக்கிறோம், எப்ப வேணாலும் இருக்கிற நகையை பத்து பவுன் வச்சிருந்தா கூட நம்மளோட ஒரு ஐம்பதாயிரம் இருந்தா கூட ரெண்டு பவுனை வாங்கிட்டு வரலாம், ஒரு பவுனை வாங்கிட்டு வரலாம். அப்ப அவங்களுடைய ஆதிக்கம் தான் வந்து அதிகரிக்கும். முன்னாடி காங்கிரஸ் சர்க்கார்ல மறைந்த பிரதமர் இந்திரா இருக்கும்போது வங்கிகளை பூரா நேஷனலைஸ் ஆக்குனாங்க. அது மட்டும் இல்ல, வட்டி கடைகளெல்லாம் ஒழிச்சாங்க. ஆனா திருப்பி இவர் வந்து மோடி சர்க்கார் வந்து மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு எச்சரிக்கையை ஏழைகளுக்கும் சாமானியர்களுக்கும் தந்திருக்கு. இது பணக்காரர்களுக்கு அது பெருசு கிடையாது. ஆனா சாதாரண ஏழைகள் இனி வங்கியில நகைக்கடனே வைக்க முடியாது. வங்கிக்கும் நமக்கும் தொடர்பு இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்திருக்காங்க. இதை மத்திய சர்க்கார் உடனடியாக திரும்ப பெறணும். ஆர்பிஐ இந்த வழிமுறைகளை மாத்தி பழைய நடைமுறைக்கே நகைக்கடன் வழிமுறைகளை கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு பொதுமக்கள்ல ஒருத்தனா இந்த நேரத்துல அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.